கருடனை ஞாயிற்றுக்கிழமைகளில் தரிசனம் செய்தால் நோய்கள் நீங்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், பாவங்கள் நீங்கும். திங்கள்கிழமை தரிசிக்க குடும்ப நலம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், சுகங்கள் கிடைக்கும். உறவினர்களிடம் இருக்கும் மனஸ்தாபங்கள் நீங்கும், துன்பங்களும் துயரங்களும் விலகும். செவ்வாய்க்கிழமையில் தரிசிக்க தைரியம் கூடும், துணிவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை உருவாகும். புதன்கிழமைகளில் கருடனை தரிசித்தால் வஞ்சனை கொண்டவர் விலகுவர், விரோதிகள் அழிவர், எதிரிகள் ஒழிவார்கள், எதிரிகள் இல்லா நிலை உருவாகும், வெற்றி உண்டாகும். வியாழக்கிழமைகளில் தரிசிக்க நீண்ட ஆயுள் கிடைக்கும், நீண்ட ஆயுளும் செல்வங்களும் வாய்க்கும். வெள்ளிக்கிழமை அன்று கருடனை தரிசனம் செய்தால் பணவரவு கிடைக்கும், பணவரவு பெருகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். சனிக்கிழமைகளில் கருடனை தரிசனம் செய்தால் நற்கதி கிடைக்கும்.